ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாவீரன் நெப்போலியன் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அவருடைய சிறு வயதுல ஒரு ராணுவ விடுதியில தங்கி படிச்சிட்டு இருக்காரு. ஒரு நாள் பக்கத்து அறையில இருக்க மாணவனோட ஒரு அழகான பை காணாம போயிடுது. உடனே அந்த மாணவன் தன்னுடைய மேலதிகாரி கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றான். அப்போ உனக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த மேலதிகாரி கேட்க, எனக்கு நெப்போலியன் மேல சந்தேகம் இருக்குன்னு சொல்லி அந்த மாணவன் சொல்லிடுறாரு. உடனே நெப்போலியனை தன்னோட அறைக்கு அந்த அதிகாரி அழைக்கிறாரு. வந்ததுமே நீ திருடுவியா அப்படின்னு சொல்லி பயங்கரமா அவரை அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அப்போ இவரும் எதுவும் பேசாம அடி வாங்கிட்டு போயிடுறாரு. கொஞ்ச நாள் போனதும் அந்த மாணவன் திரும்ப தன்னோட மேலதிகாரி கிட்ட வந்து தன்னோட பைய திருடினது நெப்போலியன் கிடையாது, வேற ஏதோ ஒரு மாணவன் திருடிட்டான், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு போறாரு. இப்போ அந்த மேலதிகாரி தவறு செய்யாத நெப்போலியனை நம்ம அடிச்சிட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்டு நெப்போலியனை வந்து தன்னோட அறைக்கு கூப்பிடுறாரு. நெப்போலியனும் அந்த அறைக்கு வராரு. செய்யாத தவறுக்கு ஏப்பா அன்னைக்கு நீ அடி வாங்கின, அன்னைக்கே நான் திருடல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்க, நெப்போலியன் சொன்னாராம், அடிக்கிறதுக்கு முன்னாடியே என்னை கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேன், ஆனா நீங்க எதையுமே என்கிட்ட கேட்காம அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அப்ப நான் திருடலைன்னு சொன்னாலும் அடிக்கு பயந்துதான் நான் அதை சொல்றேன்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. நான் பயந்துதான் யாரும் நினைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அப்ப நான் எதுவுமே சொல்லல அப்படின்னு நெப்போலியன் சொன்னாராம். நெப்போலியனை நம்ம மாவீரன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறதுக்கான காரணம் அவருடைய வெற்றிகளால் அல்ல, அவருடைய உறுதியான மனோதிடத்தினால. Thank you friends.